வணக்கம். காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். உழைப்பாளர்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். 1000 ஏக்கரில் வன வளர்ப்பு செய்வது தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தனியார் துறையுடன் இணைந்து 1000 ஏக்கரில் வன வளர்ப்பு செய்ய திட்டமிட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அரசு தனியார் மக்கள் கூட்டுணைவுடன் செயல்படுத்த முன்மொழியப்பட்ட பாரிய அளவிலான திட்டமாக இந்த வேலை திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் அதற்கான முதற்கட்ட கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. திட்டம் தொடர்பான குறித்த தொழில்நுட்ப விடயங்களை தீர்க்க காணியை விடுவிப்பதற்கு தேவையான அடிப்படை விடயங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. சூழலை பாதுகாப்பதற்காக பொதுமக்களதும் அரசு மற்றும் தனியார் துறையின் பொறுப்பை நினைவுகூரும் வகையில் நாட்டின் பல்லுயிர் பெருக்கம், வனப்பகுதி, இயற்கை சூழலை பாதுகாப்பதற்காக பல்வேறு பயன்மிக்க திட்டங்களை தனியார் துறையினது பங்களிப்புடன் அடுத்த வருடம் செயல்படுத்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் திட்டமிட்டுள்ளது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அபோன்சு, கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மேலதிக செயலாளர் SPC Sugeeswara ஆகியோரின் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கமத்தொழில், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு மற்றும் சுற்றாடல் அமைச்சுக்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இலங்கையில் வீதி பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இலங்கையில் வீதி பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான தேசிய அளவிலான திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த நாட்டில் வீதி விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் காயமடைவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. விபத்து தடுப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் வீதி பயன்பாட்டில் ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதும் காலத்தின் தேவை என்பதை இனம் கண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் இந்த தேசிய திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. நாட்டில் சமூக, சுற்றாடல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை உருவாக்குவதன் மூலம் சமூகத்தை மேம்பட்ட நிலைக்கு உயர்த்தும் நோக்கத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் செயல்படுத்தப்படுவதுடன் அங்கு ஒழுக்கமான சமூகத்தையும் பிரஜைகளையும் கட்டியெழுப்புவதில் முதன்மை கவனம் செலுத்தப்படுகிறது. இலங்கை காப்புறுதி ஒழுங்குமுறைப்படுத்தல் ஆணைக்குழு, வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை, சுயாதீன தொலைக்காட்சி நிறுவனம் ஆகியவற்றின் உயர் அதிகாரிகள், சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சின் சமூக மற்றும் நெறிமுறைகள் பிரிவுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள், தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் இந்திக்க ஜாகொட, மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் சிவக்குமார் மற்றும் பேராசிரியர் HR Basinthu, Pradeep பொலிஸ்மா அதிபர் மற்றும் அதிகாரிகள் பலரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
பலாலி வீதியூடாக தனியார் பேருந்து சேவையை நடாத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பலாலி வீதி திறக்கப்பட்ட நிலையில் அதனூடாக தனியார் பேருந்து சேவையை நடாத்துவது தொடர்பில் 764 மற்றும் 769 வழித்தடங்களில் சேவையில் ஈடுபடும் சங்கங்களுடனான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. 764 வழித்தட பேருந்து சேவையை பலாலி வீதியூடாக காங்கேசன்துறை சந்தி வரையில் நடாத்துவது எனவும் 769 வழித்தட பேருந்து சேவையை காங்கேசன்துறை வீதியூடாக காங்கேசன்துறை சந்தி வரையில் நடாத்துவது எனவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானத்தை நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டது. இதுவரை காலமும் 769 வழித்தட சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்துகள் மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபட்டிருந்த நிலையில் பாடசாலை மாணவர்களின் நன்மை கருதி காங்கேசன்துறை வீதி வழித்தடத்தின் வழியாக வரும் மாணவர்களை மாத்திரம் காங்கேசன்துறை சந்தியிலிருந்து 764 வழித்தட பேருந்துகள் இலவசமாக ஏற்றிச் செல்வும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அதேவேளை மக்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக காங்கேசன்துறையிலிருந்து 769 வழித்தடத்தில் சேவையில் ஈடுபடும் தனியார் பேருந்துகள் மாவட்டபுரம் சந்தியிலிருந்து கீரிமலை பேருந்து தரிப்பிடம் சென்று திரும்பும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன்போது 769 வழித்தடத்தில் கடந்த காலங்களில் கீரிமலை வரையில் சேவை முன்னெடுக்கப்பட்டதையும் தற்போதைய சூழலில் கடற்கரையோர பாதை மூடப்பட்டிருப்பதையும் கருத்தில் எடுத்து இந்த தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மூனானந்த கோபாலன், வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் கானா மகேஸ்வரன், யாழ் பிராந்திய கூட்டணிக்கப்பெற்ற பேருந்துகள் கம்பெனிகளின் இணையத்தின் தலைவர், யாழ் மாவட்ட தூரசேவை பேருந்து சங்க தலைவர், 764 மற்றும் 769 வழித்தட பேருந்து சங்கத்தினர் பங்கேற்றனர். வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கையை உருவாக்க சௌரத்துவத்துடன் ஒன்றிணைந்து போராட இந்நாட்டின் உழைக்கும் மக்களுக்கு அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச புவிசார் அரசியல் மாற்றங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் ஸ்திரமான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் முயற்சிக்கும் இந்நாட்டின் உழைக்கும் மக்களின் உரிமைகளை உறுதி செய்து ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியலால் அளிக்கப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பி வளமான நாடு மற்றும் அழகான வாழ்க்கையை உருவாக்க சௌரத்துவத்துடன் ஒன்றிணைந்து போராட இந்நாட்டின் உழைக்கும் மக்களுக்கு அழைப்பு விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இந்த முறை இந்நாட்டின் ஊழல்மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாட்டிலும் சமூகத்திலும் ஆழமான சாதகமான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்போது நாம் வெற்றி பெற்றுள்ளோம். சமூகத்தின் அனைத்து தரப்பினர்களுக்கும் நன்மைகளை வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதேபோன்று தோட்ட தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் அவர்களின் குடியுரிமை உரிமைகளை உறுதி செய்வதற்கும் நாம் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் லங்கா IOCL எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இதன்படி 92 ஆக்டேன் பெட்ரோல் லீட்டருக்கு 6 ரூபாய் குறைக்கப்பட்டு 293 ரூபாயாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 95 ஆக்டேன் பெட்ரோல் லீட்டருக்கு 20 ரூபாய் குறைக்கப்பட்டு 341 ரூபாயாகவும், ஓட்டோ டீசல் லீட்டருக்கு 12 ரூபாய் குறைக்கப்பட்டு 274 ரூபாயாகவும், சூப்பர் டீசல் லீட்டருக்கு 6 ரூபாய் குறைக்கப்பட்டு 325 ரூபாயாகவும், மண்ணெண்ணெய் லீட்டருக்கு 5 ரூபாயால் குறைக்கப்பட்டு 178 ரூபாயாகவும் உள்ளன. இதேவேளை லங்கா IOC நிறுவனமும் எரிபொருட்களின் விலைகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்துக்கு ஏற்ப மாற்றியமைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. வவுனியாவில் பழுதடைந்த முட்டைகளை விற்பனை செய்த விற்பனை நிலையத்தில் சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் உள்ள முட்டை விற்பனை நிலையத்தில் பாடசாலை உட்பட நுகர்வோருக்கு பழுதடைந்த முட்டை விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனை நடவடிக்கையை நேற்று மாலை முன்னெடுத்தனர். இதன்போது பொது சுகாதார பரிசோதகர்களால் 1000க்கும் மேற்பட்ட முட்டைகள் கைப்பற்றப்பட்டன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் இயங்கி வரும் முட்டை விற்பனை நிலையத்தில் இருந்து பாடசாலை மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட முட்டைகள் பழுதடைந்த நிலையில் காணப்பட்டதாக வவுனியா பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு கிடைத்த 3 முறைப்பாடுகளை அடுத்து குறித்த வர்த்தக நிலையம் மீது சோதனை நடாத்தப்பட்டது. இதன்போது பாவனைக்கு உதவாத முறையில் முட்டை விற்பனை செய்ததாக குறித்த வர்த்தக நிலையத்துக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டதுடன் அதிகளவான முட்டைகளும் பொது சுகாதார பரிசோதகர்களால் கைப்பற்றப்பட்டன. சுகாதார பரிசோதகரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா நகரில் சுகாதார பரிசோதகரின் கடமைக்கு இடையூறு விளைவித்த இருவர் வவுனியா போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா யாழ் வீதியில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அருகிலுள்ள வாகனம் ஒன்றில் இருவர் உணவுப் பொருட்களை விற்பனை செய்துள்ளனர். குறித்த வாகனத்தினை சுகாதார பரிசோதகர்கள் பரிசோதனை செய்ய முற்பட்ட போது விற்பனையாளர்களினால் அவர்களின் கடமைக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சற்று நேரம் குழப்ப நிலை ஏற்பட்டது. எரிபொருள் நிரப்பு நிலையத்தின் அருகில் தின்பண்டங்களை விற்பனை செய்வதால் உணவில் நச்சு வாயுக்கள் கலக்கும் சந்தர்ப்பம் ஏற்படுவதுடன் அந்த பகுதியில் கழிவுநீர் வழிந்தோடும் கால்வாயும் காணப்படுகின்றது. எனவே இவ்வாகனத்தை வேறு பகுதிக்கு எடுத்து சென்று அங்கு விற்பனை செய்யுமாறு சுகாதார பரிசோதகர்களால் தெரிவிக்கப்பட்ட போதும் விற்பனையாளர்கள் அதனை ஏற்க மறுத்தனர். இதனை அடுத்து சுகாதார பரிசோதகர்களால் வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வருகின்ற போலீசார் குறித்த இருவரினையும் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
GSP plus குறித்த மீளாய்வு சாதகமான முறையில் ஆராயப்படும் என ஐரோப்பிய ஒன்றிய தெற்காசிய பிரிவு தலைவர் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். GSP plus வரிச்சலுகை குறித்த மீளாய்வு சாதகமான முறையில் கருத்தில் கொள்ளப்படும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிரிவுக்கான தலைவர் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்திப்பு இடம்பெற்றது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு வர்த்தக ரீதியான பல வெற்றிகளை அடைய உதவியுள்ளது எனவும் தொடர்ந்தும் வர்த்தக வெற்றிகளை அடைய இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் சார்ல்ஸ் வைர்லி தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP plus சலுகை தரப்படுத்தப்பட்ட மற்றும் தரமான பொருட்களை விநியோகிக்க இலங்கைக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்ட சார்ல்ஸ் வைட்லி, வரிச்சலுகை வழங்க கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன என குறிப்பிட்டார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் வரிச்சலுகை அல்லது பொதுவான விருப்பத் தேர்வு முறை தொடர்பான 27 சர்வதேச இணக்கப்பாடுகளை செயற்படுத்துவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கை பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்த நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய உதவிகளுக்கு நன்றி தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP plus சலுகை இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு சாதகமான சூழலை உருவாக்கியுள்ளதுடன் பொருளாதார வளர்ச்சியிலும் தாக்கம் செலுத்தியிருப்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கை பொருளாதார ரீதியில் சரிவடைவதற்கு முன்னைய ஆட்சியாளர்களின் அரசியல் முறையும் வீண் விரயமும் மோசடியுமே காரணமாக அமைந்திருக்கலாம் எனவும் தற்போது நாடு மீண்டும் சரியான நிர்வாகத்தை கொண்டதாக மாற்றப்பட்டு வருவதாகவும் அதற்கு சிறிது காலவாசம் அவசியம் என்பதையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். இந்த சந்திப்பில் இலங்கை தரப்பினரும் ஐரோப்பிய ஒன்றிய தரப்பினரும் பங்கேற்றனர். அரசாங்கத்தின் இயலாமை வெளிப்படுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனப்பெரும தெரிவித்துள்ளார். தேர்தலை நோக்கமாக கொண்டு தலதா மாளிகை புனித கண்காட்சி ஏற்பாடு செய்த போதிலும் அரசாங்கம் அதில் தோல்வி கண்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனப்பெரும தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
අර බෞද්ධ සිත් සතන් වලට නැත්නම් ජනතාව වෙනුවෙන්ද කියන එක ප්‍රශ්නයක් තිබ්බා. එහෙම නැත්නම් ඡන්දය වෙනුවෙන්ද මේ දළදා වන්දනාව පටන් ගත්තේ.
அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. அவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்ட போது நாம் மகிழ்ச்சி அடைந்தோம். நாட்டில் பாரிய மாற்றம் நிகழப்போவதாக நினைத்தோம். ஆயினும் இன்று என்ன நடந்துள்ளது? மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் நிகழவில்லை. மாறாக குப்பைகள் நிறைந்த நாடாக மாறியுள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தினூடாக பேருந்துகளை சுத்தம் செய்வதும் முச்சக்கர வண்டிகளில் மேலதிக பாகங்களை அகற்றுவதுமே மேற்கொள்ளப்பட்டது. அதனையா மக்கள் எதிர்பார்த்தார்கள்? சுற்றுச்சூழல் தொடர்பான சாதாரண அறிவு கூட அந்த குழுவில் அங்கம் வகிக்கும் நபர்களுக்கு கிடையாது. கண்டியில் நடத்தப்பட்ட புனித கண்காட்சி தேர்தலை நோக்கமாக கொண்டது. எனினும் முறையான திட்டமிடல்கள் காணப்படவில்லை. 6 பேர் உயிரிழந்தார்கள். 400க்கும் மேற்பட்டோர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டார்கள். கண்டி நகர் குப்பை நிறைந்ததாக மாறியது. அரசாங்கத்தின் இயலாமை காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டது.
අර බෞද්ධ සිත් සතන් වලට නැත්නම් ජනතාව වෙනුවෙන්ද කියන එක ප්‍රශ්නයක් තිබ්බා. එහෙම නැත්නම් ඡන්දය වෙනුවෙන්ද මේ දළදා වන්දනාව පටන් ගත්තේ?
வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் ஒரு தொகை வாக்காளர் அட்டைகள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா பூந்தோட்டம் பகுதி வியாபார நிலையத்தில் ஒரு தொகை வாக்காளர் அட்டைகள் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வேட்பாளர் ஒருவரின் சகோதரனும் தபால் ஊழியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் 28ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. பலசரக்கு வியாபார நிலையத்தில் ஒரு தொகை உள்ளூராட்சி தேர்தல் வாக்காளர் அட்டைகள் இருப்பதாக தேர்தல் திணைக்களத்துக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. அதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் மற்றும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அங்கிருந்து ஒரு தொகை வாக்காளர் அட்டைகளை மீட்டனர். வாக்காளர் அட்டைகளை வைத்திருந்த குற்றத்துக்காக வியாபார நிலைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டதுடன் அந்த பகுதிக்குரிய தபால் ஊழியரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இருவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் கடந்த 22ஆம் தேதி இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண இந்திய துணை தூதரத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவனா வேதநாயகன் பங்கேற்றார். அஞ்சலி செலுத்திய ஆளுநர் இத்தகைய தாக்குதல்கள் கொடூரமானவை எனவும் இதனை கடந்த காலங்களில் நாங்களும் அனுபவித்திருக்கின்றோம் என குறிப்பிட்டார். நிகழ்வில் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இன இளங்கோவன் மற்றும் மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
இந்த கொடூரமான தாக்குதல் பயங்கரவாதத்தின் கோர முகத்தை மீண்டும் ஒருமுறை உலகுக்கு காட்டியுள்ளது. வன்முறையையும் வெறுப்பையும் மட்டுமே விதைக்கும் இந்த தீய சக்திகள் அமைதியையும் சக வாழ்வையும் விரும்பும் அப்பாவி மக்களின் உயிர்களை பறிக்க துணிந்துள்ளன. இத்தகைய மனிதாபிமானமற்ற செயல்கள் எந்த ஒரு நாகரிக சமூகத்திற்கும் ஏற்புடையதல்ல. பயங்கரவாதம் ஒருபோதும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாகாது. ஒரு குறிப்பிட்ட குழு அல்லது சித்தாந்தத்தின் பெயரால் நடத்தப்படும் வன்முறைகள் வெவ்வேறு சமூக குழுக்களிடையே நம்பிக்கையின்மையையும் விரோதத்தையும் வளர்க்கின்றன. இது சமூக ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் பெரும் சவாலாக அமைகிறது.
இராணுவத்தாலே கொல்லப்பட்ட மக்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும்.
இறைவனை வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
இவ்வாறான பல்வேறுபட்ட வலிகளை வேதனைகளை பார்த்தவர்கள் உணர்ந்தவர்கள் என்ற வகையிலே அந்த வகையிலே இவ்வாறான தாக்குதல்களை வன்மையாக கண்டிப்பதோடு இனிவரும் காலங்களிலே அன்பை தருகின்ற உணர்வோடு உலகிலே அமைதியும் சாந்தியும் விளைந்து விளைவிட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து இந்த வேளை பொழுதிலே அமைதி கொள்வோம்.
எங்கள் மண்ணை பொறுத்தவரை இத்தகைய சம்பவங்களும் இத்தகைய துன்பங்களையும் பல வருஷமாக அனுபவித்தவர்கள் நாங்கள். எனவே உலகத்தினுடைய வேதனை எங்கே நடந்தாலும் அதற்கு அஞ்சலி செலுத்த வேண்டிய அனுபவம் எங்கள் எல்லோருக்கும் உண்டு.
இந்த கொடூரமான செயலை உங்களுடன் சேர்ந்து நானும் கண்டிக்கிறேன். இது ஒரு மனிதநேயமற்ற ஒரு செயல்.
இப்படியான அஞ்சலிகள் சம்பவங்களை வாழ்நாள் முழுவதுமே சந்தித்துக் கொண்டிருப்பவர்கள். ஆனாலும் இன்னமும் எங்களுடைய மனச்சாட்சி சாகவில்லை. இந்த ஆத்மாக்கள் சாந்தி பெற பிரார்த்திப்போம்.
உலகம் ஒரு தர்ம சிந்தனைக்கு கூடிய பாதையை மாற்றிக்கொள்வது எல்லாருக்கும் ஒரு கடமை. உலகத்தில் உள்ள சகல உயிர்களும் நலமாக சுகமாக வாழத்துக்கு பிரார்த்திக்கின்றோம்.
நடந்த சம்பவம் துயரமானது. துயரமான சம்பவத்திலே இந்த வடமாகாண மக்களும் நாங்களும் துயர் பகிர்ந்து கொள்கின்றோம். நாங்களும் இந்திய துணைக்கண்டத்துக்கு எப்பவும் துணையாக இருப்போம்.
இந்த சோகம், இந்த 26 பேருடைய மரணம் உலகத்திற்கு ஒரு பாடத்தை சொல்லி இருக்கிறது. ஹரிச்சந்திரன் பிறந்த தேசம், காந்தி பிறந்த தேசம், இத்தனை பெரிய அழகான தேசத்தில் காஷ்மீரில் நடந்த கொலை தர்மத்தின் கொலை. தர்மத்தின் வாவுதலை சூது கவும், இருப்பினும் தர்மம் வெல்லும். உலகத்திற்கு இந்து மதத்தை, இந்த செய்தியை உலகம் முழுக்க சொன்ன ஒரு தேசம் இந்தியா. அதனுள்ளே இன்னும் தெளிவாக பௌத்தத்தையும் அறிவித்த தேசம் இந்தியா. என் தேசமே, நீ அழியவில்லை, நீ அழிய மாட்டாய், உனக்காக உலகம் பக்கம் இருக்கிறது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. நைஜீரியாவின் விவசாயத்துறை அமைச்சர் மெக் அல்பர்ட் ஹெங்காரி பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் விவசாயத்துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த மெக் அல்பர்ட் ஹெங்காரி பதவி நீக்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதாக நைஜீரியா ஜனாதிபதி நெடும்போ நந்தி தாயித்வா அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2020ஆம் ஆண்டில் 16 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மெக் அல்பர்ட் ஹெங்காரி கடத்தல், லஞ்ச ஊழல், பாலியல் பலாத்காரம் போன்ற குற்றங்களின் கீழ் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியிலிருந்து அல்பர்ட் ஹெங்காரி நீக்கப்பட்டுள்ளார்.
விண்டஹாக்கில் உள்ள குற்றவியல் நீதிமன்றில் அல்பர்ட் ஹெங்காரிக்கு எதிரான வழக்கு விசாரணை நடாத்தப்பட்டு வருகிறது. இந்த வழக்கை வாபஸ் பெறுமாறு தற்போது 21 வயதான பாதிக்கப்பட்ட பெண்ணை அச்சுறுத்தி அவருக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டில் கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து திங்கட்கிழமை அல்பர்ட் ஹெங்காரி நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது பிணை வழங்கப்படவில்லை. அதனால் அல்பர்ட் ஹெங்காரி மற்றும் இந்த வழக்கில் கைதான ஏனைய சந்தேக நபர்களும் எதிர்வரும் 3ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.